இப்போ டாமிக்கு சாப்பாடு வைக்க போகிறோம். இப்போ சொல்கிறதெல்லாம் கேட்கும் பாருங்கள். டாமி பா, up up, sit down, sit down, bark, jump. இப்போதைக்கு இந்த 3 கமெண்ட்ஸ் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்கேன். போக போக இன்னும் நிறைய கமெண்ட்ஸு சொல்லித்தரணும். இப்போ நம்ம வச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே ஒன்றும் வைக்காமல் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவோம் ஃபுல்லாக. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் விளையாட போயிடுவான். டாமி பா, டாமி.
அமுதக்கடல் உனக்குத்தான், ஆறாமழை உனக்குத்தான், நீங்கா நிழல் உனக்குத்தான், நீ கண்மணி எனக்குத்தானே. பொருந்தி போ நீ தோளோடு, மடியில் ஊஞ்சல்லாடு, என் பார்வை உன்னோடு, ஓம் பொம்மை கண்ணோடு, பேசாமல் விண்ணோடு நாம் மிதந்து போவோம். காதோரம் அடியாலோலம் நான் தாங்க மாறோடு. வா மிருது.